குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்தது. திருவள்ளூர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் கனமழை பெய்தது. பெரியகுப்பம், ராஜாஜிபுரம் என்ஜிஓ காலனி உள்ளிட்ட பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மக்கள் அவதியடைந்தனர். காஞ்சிபுரத்தில் பெய்த கனமழையால் முக்கிய சாலைகளில் மழைநீர் தேங்கியது. வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். கிழக்கு ராஜவீதி பேருந்து நிலையம் சாலை, சங்குசாப்பேட்டை சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்தது. திருப்பத்தூர், ஆம்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. வேலூரில் வேலூர், சத்துவாச்சாரி, காட்பாடி பகுதிகளில் மழை பெய்தது. வெப்பம் தணிந்தது. குளிர்ச்சியான காலநிலை நிலவியது. தென்காசியில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்த கனமழையால் குற்றாலம் ஐந்தருவி, மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் கொட்டி தீர்த்த கனமழையால் தல்லாக்குளம், தமுக்கம் மைதானம், அண்ணா பஸ் ஸ்டாண்ட், கோரிப்பாளையம், சிம்மக்கல் பெரியார் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல இடங்களில் தண்ணீர் தேங்கி நின்றது. போக்குவரத்து நெரிசல் வழக்கத்தை விட மிக அதிகமானது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பல இடங்களில் கட்டுமான பணி நடப்பதால் மழைநீர் வடிவது தடைபட்டு மக்கள் அவதியடைந்தனர்.